பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. மாநில சுயாட்சியை பாதுகாத்திடு. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. மாநில சுயாட்சியை பாதுகாத்திடு. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
படம் தெரியுமா போடுங்க. படம் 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 தெரியுமா, படம் தெரியுமா போடுங்க. படம் தெரியுமா போடுங்க.
ஒழிக ஒழிக பிஜேபி ஒழிக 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 மோடி ஒழிக அமித்ஷா ஒழிக பிஜேபி ஒழிக
கொடுத்திடு கொடுத்திடு.
ஒழிக ஒழிக மோடி அரசு ஒழிக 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 மோடி அரசு ஒழிக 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 ஒன்றிய அரசு ஒழிக. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். கொடுத்திடு, கொடுத்திடு. தமிழ்நாட்டு நிதியை கொடுத்திடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. மாநில சுயாட்சியை பாதுகாத்திடு. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. மாநில சுயாட்சியை பாதுகாத்திடு. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
படம் தெரியுமா போடுங்க. படம் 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 தெரியுமா, படம் தெரியுமா போடுங்க. படம் தெரியுமா போடுங்க.
ஒழிக ஒழிக பிஜேபி ஒழிக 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 மோடி ஒழிக அமித்ஷா ஒழிக பிஜேபி ஒழிக கொடுத்திடு கொடுத்திடு.
கொஞ்சம் தூக்கி அப்படி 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 தூக்கி கொடுத்தா எரியும். எரியும் எரியும்.
ஒழிக ஒழிக மோடி அரசு ஒழிக.